ஐயா துணை. எல்லாம் வல்ல எம்பெருமான் அருளால் ஐயா நமக்கு தந்த ஆகமம் அகிலத்திரட்டம்மானை அருள் நூல். இந்த ஆகமத்தை அறிந்து வருகிறோம். குறிப்பாக ஐயா தெட்சணா பூமியின் சிறப்புகளை நமக்கு ஆகமத்திலே தந்திருக்கிறார். அதை நாம இந்த வாரம், கடந்த வாரம் அதை பற்றி தெரிந்து கொண்டோம். இன்றும் அதை பற்றியே தெரிந்து கொள்வோம். ஐயா தெட்சணா பூமியில் ஏன் வந்தார்? அதாவது செந்தூர் கடலுக்குள்ளாக மகர அரங்கிலிருந்து அப்பா நாராயணரிடத்திலே விஞ்சை பெற்று ஆமை லட்சுமாதேவி இடத்திலும் அப்பா நாராயணரிடத்திலும் விடைபெற்று நான் தெட்சணத்திற்கு புறப்படுகிறேன். அதாவது ஆதி ஆகமப்படியே என்னை அனுப்பி வையுங்கள் என்று வைகுண்டர் கேட்கிறார். என்னை ஈடேற்றி ரட்சிக்கும் பெம்மானே, மன்னே பிதாவே, மாதாவே, என் தாயாரே, என்ன தெட்சணத்துக்கு அனுப்பி வையுங்கள் என்று கேட்கிறார். எதன்படி? ஆதி ஆகமப்படி. அப்ப ஆதி ஆகமம் என்றால் இந்த அகிலத்திரட்டு அம்மானை ஐயா ஆதியிலே சிவபெருமான் நான் பிறந்தது, என் மாது பிறந்தது, இதற்கு முன் உள்ளது, இனி நடப்பது, நடந்து கொண்டிருப்பது, நடக்க போவது எல்லாம் சொல்லு என்று அந்த அன்று பிறந்த பாலகனாக இருந்த வியாசரிடத்திலே கேட்டபோது அன்று வியாசர் சொன்னது அந்த ஆதி ஆகமப்படி என்னை அனுப்பி வையும் அப்படின்னு கேட்டு ஐயா தட்சணம் வருகிறார். அப்பொழுது ஐயா சொல்லுவார், எப்பா உன்னை விட்டுட்டு நாங்க எங்க இருப்போமோ, நாங்களும் உங்க கூட வருவோம், உங்க கூட வருவோம் அப்படின்னு. அப்பொழுது வைகுண்டர் சொல்லுகிறார், அப்பா நீங்கள் வருவதென்றால் எனக்கு வெகு சந்தோஷம், நான் உங்களை என் தலைமையில வச்சு நான் சுமந்து செல்லுகிறேன். பாருங்க பிள்ளைங்க எப்படி இருக்கணும். அதை ஆகமத்துல ஐயா தந்திருக்கிறாருன்னா அப்பா மகன் என்ற உறவு முறையிலே தான் நமக்கு தந்திருக்கிறார். அப்பா நாராயணர், மகன் வைகுண்டர். அப்போ மகன் கேட்கிறார், அப்பா என்ன அனுப்பி வையும். அப்போ மகனே, உன்னை விட்டுட்டு நான் மறுவூர் வாழ்வேனோ? நகமும் சதை போலே நான் வருவேன் உன் கூட. எத்தனையோ கோடி தர்மம் செய்து உன்னை பெற்றெடுத்தேன், உன்னை சும்மா போனி விட்டுட்டு நாங்க இருப்பனா அப்படின்னு. அப்பா நீங்க வருவேன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம், நான் உங்களை சுமந்து செல்லுகிறேன் என்று வைகுண்டர் சொல்லுகிறார். அதுக்கு ஐயா சொல்றார், மகனே நீ முன்னட, நீ முத போ, உன் கண்ணு காண நாங்க வருவோம், பின் நடந்து யாமம் நான் பெசகாம நடத்தி வைக்க வருவேன். நீ என்ன செய்யணும்? முன் நடந்து யாமம் உரைத்து விடு என் மகனே. நீ என்ன என்ன சொல்லுவியோ அதை அப்படியே நடத்தி வைப்பதற்கு நான் வருவேன். உகமீரேழும் காண உரைத்து விடு யாமம் அது வைகுண்டம் வைகுண்டம் என்று. வைகுண்டர் தான் அந்த கலியழிக்க வந்திருக்கிறார். ஆனா நடத்துவது நாராயணம். நீ என்ன நினைக்கிறியோ அத்தனைய நான் நடத்தி வைக்க வருவேன் என்று மகனுக்கு விடை கொடுத்து விடைபெற்ற வைகுண்டர் தெச்சணம் வருவதற்காக திருச்செந்தூர் கடலுக்குள்ளாக இருந்து கரையிலே வருகிறார். அப்பொழுது அங்கே தேவர்கள் எல்லாம் அபயமிடுறாங்க. வைகுண்டரே பார்த்து அபயமிட்டு, தவமே தெச்சனா பூமியில் தானே வருவாயே, எங்க துயரத்தை எல்லாம் தீர்க்கிறதுக்கு நீர் வர வேண்டும் என்று கேட்கிறாங்க. அப்பொழுது ஐயா என்ன சொல்கிறார்? நீங்க யாரப்பா? தெய்வ மாதர்கள் தான் பெற்ற தேவரே. யாரு? 7 பிள்ளைகள் அம்மா அம்மா பெற்றாங்களே, அவங்க பெற்ற பிள்ளைகள் நீங்க. அதனால நீங்கள் மனம் சடைக்க வேண்டாம், நான் வருவேன் என்று சொல்லிக்கொண்டு ஐயா தட்சணம் வருகிறார். அப்பொழுது அங்க கடற்கரையிலே அந்த அம்மா முன்னே பெற்ற தாய் அங்க மயங்கி கிடக்குறாங்க, மகனே மகனே என்று. அந்த அம்மைக்கு காட்சி கொடுத்து அந்த அம்மைக்கும் ஞானம் அருளி அங்கிருந்து அந்த தாய்க்கு விடை கொடுத்து நான் தெச்சணம் போகிறேன் குலக்களடே பாரெனவே சொல்லி ஐயா தெச்சணம் வருகிறார். சும்மா வரல, நல்லா புரிஞ்சுக்கணும். வந்திருக்கிறது யாரு? பரம்பொருள். அப்போ அப்படி சொல்லிட்டு வருகிறார். அப்பொழுது கெங்கா தேவியை அழைத்து சொல்லுகிறார், நங்கையே என்னுடைய நாமம் அது கேட்டதுண்டால் பால் போல் பதம் போல் பாவம் தீர் அன்பருக்கு சூழ்புத்தி வம்பருக்கு சூது செய் வங்கையரே என்று நான் அங்கிருந்து கெங்காதேவிக்கும் சட்டம் அருளி வைத்து விட்டு இன்று தட்சணம் போகவென்று எழுந்தருளி ஐயா வருகிறார். அங்கிருந்து தட்சணத்துக்கு வருவதற்காகவே வருகிறார். வழியில பல பல அற்புதங்களை எல்லாம் நடத்துகிறார். அப்பொழுதுதான் நம்ம கடந்த வாரம் அறிந்த அந்த மாமுனி கேட்டாரே, இந்த செந்தூர் தலத்தில இருந்து தவம் செய்யலாம் அல்லவா, இங்கு ஒரு பகைத்ததென்ன என்று அவர் கேட்டதுக்கு அவருக்கும் இங்க இருக்க எனக்கு மனம் இல்லை, அதனால நான் வானம் அழியும் முன்னே நான் தட்சணத்துக்கு போய் நான் நல்ல மக்களை தேர்வு செய்து ஆகாத்ததையெல்லாம் அழித்து தர்ம ராஜ்யத்திலே நல்ல மக்களுக்கு சிறப்பு கொடுக்க வேண்டும் என்று ஐயா தட்சணம் வருகிறார். வருகிற வழியிலே கடற்கரை ஓரமாக வருகிறார். எத்தனை நல்ல வஸ்துக்கள் உண்டோ எல்லாம் வந்து ஐயாவை பணிந்து நிற்கிறது. அதுகளை எல்லாம் பார்த்து சொல்லுகிறார், ஒரு விழி பொறுங்கோ, உண்மை இது தப்பாது, இரு விழிக்குள்ளே என்னிடத்தில் வந்துடலாம். இதுக்கு முன்னால நீங்க உங்களை எங்க இருக்க சொன்னேனோ அங்க போய் இருங்கோ, கருதி இருங்கோ. நல்லா புரிஞ்சுக்கணும், கருத்தயர்ந்து போகாதுங்கோ, கருதி இருக்கணும். இந்த கலி உலகம் பொல்லாத உலகம். எல்லா விஷயத்திலையும், ஒரு விஷயத்துக்கு மட்டும் இல்ல, எல்லா விஷயத்திலையும் கருத்தோடு இருக்கணும். ஆமை லட்சுமாதேவியை பார்த்து ஐயா சொன்னார், பெண்ணரசே நீயும் என் மேல் கருத்திருந்தால் பிழைப்பாய். அதுபோல எல்லா விஷயத்திலையும் கருத்தா இருக்கணும். கருதி இருங்கோ, கருத்தை இறந்து போகாதுங்கோ என்று சொல்லிவிட்டு ஐயா தட்சணம் வருகிறார். அப்போ கன்னியாகுமரி வருகிற போது அம்மை பகவதியை அப்படி சாடை காட்டி அழைத்து, தேனினிய தங்கையரே, நீ ஆதியில் என்னோடு எனக்கு தங்கையாக பிறந்த காரணத்தால் நான் உன்னிடம் ஒன்று சொல்லுகிறேன். நான் பொன்னாடு தட்சணத்தில் போறேன் தவசிருக்க. எங்க இந்த தட்சணத்துக்கு தவம் இருப்பதற்காக நான் போகிறேன். ஆனா நீ என்ன செய்யணும்? எந்த திருச்சம்பதியும் இது முதல் காணிக்கை நிறுத்தல். அதாவது ஐயா முருகனுக்கு சட்டம் வச்சாரே, அந்த சட்டத்தை எல்லாம் அந்த பகவதிக்கும் சொல்லி நீயும் அப்படி இருந்துக்கணும்னு சொல்லிட்டு அந்த பகவதிக்கு சட்டம் வைத்து ஐயா தட்சணம் வருகிறார். பகவதியும் அறைக்குள் அடைந்திருக்கிறாள். அதாவது காணிக்கை, கைகொலி, காவடி, ஆடுகிடாய், கோழி வஞ்சி, இரத்தவரி, தீபம், தூபம், பொய்கொண்ட தேரோட்டம், புனஸ்காரம், தாதி, கை காட்டல், சக்கரங்கள் ஏறுதல், மோதி பேசுதல், மோகம் பாராட்டுதல், ஆரத்தி, கைவிளக்கு, என்ன என்ன உண்டோ அத்தனையே ஏற்கக்கூடாது என்று சட்டம் வச்சுட்டு ஐயா இந்த தட்சணத்திலே வந்து இருந்து கொண்டு, ஐயாவுக்கு தெரியும் இந்த தட்சணா பூமி இதுதான் தவத்துக்கு உகந்த பூமி. ஆனா ஐயாவுக்கு தெரிஞ்சாலும் நாமெல்லாம் அறிய வேண்டும் என்பதற்காக வேத முனியை அழைத்து அந்த மாமுனிகிட்ட கேட்கிறார், மாமுனியே, நான் தபசுக்கு உகந்த தலம் எது சொல்லு என்று கேட்கிறார். அதாவது வேதவியாசர் அந்த மாமுனியை அழைத்து கேட்கிறார். அப்பவும் அந்த வேதவியாசர் ஆதி முதல் அந்த வரை உணர்ந்து அந்த வேதவியாசர் சொல்லுகிறார். ஆனா ஐயா எப்படி இந்த தலத்திலே வந்து இருக்கிறார்? இது சிவபூமி, சம்பத்துக்கு ஏத்த அந்த தலம், உபஜீவனம் வளரும் உகந்த புவி ஈதனவே. உபஜீவனம் காலையில நமக்கு ஐயா நித்திய பால் தருகிறார், மத்தியானம் தவண பால் தருகிறார், சாயங்காலம் அன்னம் தருகிறார். பொதுவா ஒருவர் தவம் இருக்கணும்னு நினைச்சா இந்த தெச்சணத்துல வந்து தவம் இருந்தா இது போதும். அதான் உபஜீவனம் வளரும் உகந்த புவி இது எனவே ஐயா மனதிலே கொண்டு துவரையம்பதியின் வடவாசல் நேரே இருக்கிற சஞ்சீவி பச்சலை வளர்கிற அந்த மலைக்கு இடையிலே, அதாவது துவரையம்பதி கடலுக்குள்ளாக இருக்கிறது. அந்த கடலுக்கு அந்த துவரையம்பதியின் வடவாசல் நேரே இருக்கிற இந்த தலத்திலே ஐயா அமர்ந்து கொண்டு அந்த வேத முனியிடம் கேட்டார். அப்பொழுது அவர் ஆதி முதல் அந்த வரை உணர்ந்து சொல்லுகிறார். அந்த வேத முனி என்ன சொல்லுகிறார் என்றால், அவர் பிறந்ததை கூட சொல்லுகிறார். தன்னன் பிறப்பும் சாற்ற திறவான்கான். அதனால அவருக்கு நடந்தது, நடந்து கொண்டிருப்பது, நடக்க போறது எல்லாம் தெரியும். அதனால அவர் சொல்லுகிறார், இது சிவபூமி, இது தபசுக்கு உகந்த பூமி. பாவம் செய்தவங்களா இருந்தா கூட இந்த தலத்துல வந்தா அவங்க பாவம் தீர்ந்து அவங்களுடைய தவம் நிறைவேறும். தானவரை காண வேண்டும் என்று தேவேந்திரன் இந்த தலத்துல வந்து தவம் இருந்து வெற்றி கண்ட இடம். அதுபோல பார்த்தன் துவாபர யுகத்திலே பாரத போரில் வெற்றி அடைய வேண்டும் என்பதற்காக சிவபெருமானிடத்திலே பாசுபதம் என்ற அஸ்திரத்தை பெறுவதற்காக இந்த தலத்திலே தவம் இருந்து அந்த வெற்றி கண்டு பாசுபதம் என்ற அஸ்திரத்தை பெற்ற இடம் இந்த தட்சணாபூமி. அல்லாமலும் பாண்டவரில் விசயன் வணங்கும் தவத்தால் வந்தார் தட்சணா பூமியில். பாருங்க, எவ்வளவு பெரிய சிறப்பு இது. சிவபூமி. எப்ப பார்த்தாலும் நம்ம சிவதோத்திரம் தான் செய்யறோம். ஐயா சிவ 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 அரகரா அரகரா சிவ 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 அரகரா அரகரா. அதனால அதுதான் சிவ சிலையுள்ளே தோன்றி சிவதோத்திரமாகி நிலை ஒன்றாகி நீ ஆழ்வாய் உன்காலம். அதுபோல பஞ்ச பாண்டவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று துரியோதனனுக்கு தூது சென்று அந்த பஞ்ச பாண்டவர்களுக்கு உதவி செய்துவிட்டு ஐயா கிருஷ்ணர் வந்து அமர்ந்து இருந்த இடம் இந்த தட்சணா பூமி. சம்பத்துக்கு ஏத்த சகல குருநாடு, மொத்தத்திலே அச்சமில்லா பூமி. இந்த அச்சமில்லா பூமியிலே வைகுண்டராஜர் வந்து பிறந்ததுதான் திருச்செந்தூர் கடலுக்குள்ளாக. ஆனா அவர் வளர்ந்து தவம் செய்து பொல்லாததெல்லாம் அழிந்து பூவர் கொலு ஆகும் மட்டும் எல்லா வழக்கும் இருப்பு இந்த தட்சணா பூமி, இந்த தட்சணாபதி தான். சாலோக சாமி சார்ந்திருக்கும் பூமி, மேலோக காட்சி விளங்கி இருக்கும் இப்பூமி. சாலோக சாமி அதாவது கந்தனாக வந்தார், ராமராக வந்தார், கிருஷ்ணராக வந்தார். அந்த ஒவ்வொரு யுகத்துக்கும் வந்த அந்த சாமி தான் எங்க வைகுண்ட சாமியாக இருக்கிறார். அதான் சாலோக சாமி சார்ந்திருக்கும் தட்சணமே, பாறு படகு பரிந்து நிற்கும் தட்சணமே, நீச வினை தீர நீராடும் தட்சணமே. முத்திரி கிணறு என்ன பாவம் செய்திருந்தா கூட அந்த முத்திரி கிணத்துல உள்ள பதத்தை விட்டு அஞ்சு வாளி பதம் விட்டு அஞ்சு கை பதம் குடிச்சா பாவம் தீரும். சடல வரவு மற்று ஒரு ஆண் பெண் என்ற எண்ணத்தோ ரெண்டும் தான் உண்டு. சாதி வரம்பு இல்லாம சடல வரவு மற்று அந்த பதத்தில நீச வினை தீர நீராடி மகிழ்கிற இந்த தட்சணா பூமி. இனி தோஷம் மிகு கர்மம் துளைக்குகின்ற பூமி. அதுபோல அம்மை பகவதி அமர்ந்திருக்கிறது இந்த தட்சணா பூமி. ஆயனார் கூத்து ஆடினது இந்த தட்சணா பூமி. அதுபோல மாகாளி அமர்ந்திருக்கிறது இந்த தட்சணா பூமி. தானுமால் அயன் தாமதிக்கும் இந்த தட்சணா பூமி. இந்த தட்சணத்தின் சிறப்புகளை சொல்லால சொல்ல முடியாது. பச்சமால் மகனே நீர் பண்ணுகிற தவசு ஏறும், அச்சமும் வராதையா, இதிலிருந்து தவம் செய்யலாம் என்று அந்த வேத முனிவன் சொல்லுகிறார். இது முன்னாலே வியாசர் சொல்லி இருக்கிறார் என்பதை இப்ப வளர்ந்த வியாசர் அந்த சின்ன பிள்ளையா பிறந்த வியாசர் சொன்னதை எடுத்து சொல்லி அல்லாமலும் இதுக்கு ஒரு கதை கூட இருக்குது. ஆதியிலே ஒரு முனிவன் காட்டிலே தவம் இருந்தார். அந்த முனிவருக்கு தவத்துக்கு உறுதி கொடுக்க வேண்டும் என்பதற்காக சிவபெருமானும் பார்வதியும் பசுவும் கன்றுமாக வந்து மேய்ந்து கொண்டிருக்கிற நேரத்திலே ஒரு பெரிய கடுவாய் வந்து அந்த பசுவின் கன்றை பிடிப்பதற்காக வருகிறது. அப்பொழுது அந்த பசு சொல்லுது, மாமுனியே, இந்த கடுவாய் என் கன்றை பிடிக்க வருது, நீ எனக்கு காப்பாற்றி கொடு என்று சொன்னா அந்த முனிவன் அப்படியே கமர்ந்திருந்து கொண்டார். அப்பவும் சொல்லுது, நீ இங்க வந்து விரட்ட வேண்டாம், நீ இருக்கிற இடத்திலே இருந்து கொண்டு உந்தி தொனியால் ஒரு சத்தம்,
நாகராஜன் வாங்க.
ஒரு சத்தம் போட்டால் அந்த கடுவாய் பயந்து போய்விடும், என் கன்று எனக்கு உதவும், நீயும் உன் தவம் நிறைவேறி வெற்றி அடைவாய் என்று சொல்ல முனிவன் தவம் குலைந்து விடும் என்று அப்படியே கவிழ்ந்திருந்து விட்டான். அதற்கு பிறகு பசுவை கன்றை கடுவாய் கொண்டு கைலேங்கிரியிலே விட்டது. கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா இந்த பசுவின் கன்றை காப்பாற்றாத காரணத்தால் முனிவனின் தவம் குலைந்து திரும்ப தவம் நிறைவேற வேண்டும் என்பதற்காக உற்பணம் போல் ஒத்த இந்த தட்சணா பூமியிலே ஒரு வருடம் இறந்து குடித்து, நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு வருடம் இறந்து குடித்து அதன் பிறகு முதலிலே தவம் இருந்த அந்த இடத்திலே இருந்து தவம் புரிந்து வெற்றி கண்டான். அப்படி தோஷம் அகன்று அறம் வளரும் உகந்த புவி இந்த தட்சணா பூமி.
ஐயாவுடைய பிள்ளைங்க எல்லோரும் ஐயா 1016 சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பொழுது தான் நம்ம ஐயா 1016 சேனலில் வர்ற வீடியோ எல்லாம் உங்களை உடனடியாக வந்து சேரும். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் கமெண்டில் சொல்லலாம். ஐயா உண்டு. நன்றி.